இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்துல மக்காவுல இருந்த இறை மறுப்பாளர்கள், குறிப்பா குரைஷியர்கள், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நபித்துவத்தை நிரூபிக்க ஒரு அற்புதம் நிகழ்த்தி காட்டச் சொல்லி சவால் விட்டாங்க. நம்ம நபிகள் நாயகம் அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சாங்க. அப்ப ஒரு நாள் ராத்திரி அல்லாஹ்வோட நாட்டப்படி அந்த பிரகாசமான நிலா ரெண்டா பிளந்து ஒரு பகுதி ஹிராமலைக்கு இந்த பக்கமும் மறுபகுதி அந்த பக்கமும் தெரிஞ்சது. இறை மறுப்பாளர்கள் இந்த அற்புதத்தை நேரடியா பார்த்தாங்க. ஆனா அவங்க அதையும் பொய்ன்னு சொல்லி நிராகரிச்சாங்க. இந்த அற்புதம் திருக்குரான்ல சூரத்துல் கமர்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரம் நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது. அவர்கள் ஓர் அத்தாட்சியை பார்த்தால் அதை புறக்கணித்து விடுகிறார்கள். இது தொடரக்கூடிய சூனியமாகும் என்றும் கூறுகிறார்கள். இந்த நிகழ்வு ஹதீஸ்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. முஸ்லிம்களுக்கு இந்த நிகழ்வு அல்லாஹோட பேராற்றலுக்கும் நம்ம நபிகள் நாயகத்தோட உண்மைக்கு ஒரு சான்று. இறைவனோட வல்லமையும் தூதரோட உண்மையையும் நம்பிக்கையோட முக்கியத்துவத்தையும் இன்னைக்கும் நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதம் இது.